தமிழ் குரல் நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். Rangaraj pandey அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசும்பொழுது, இங்கே பாருங்க, இந்த சமூகத்தினருக்கும் இல்லாத ஒரு பெருமை வந்து உங்களுக்கு இருக்கு. உங்களோட வீட்டுக்காரங்கள்லாம் வெளியே போனால் சாமி சாமின்னு கூப்பிடுவாங்க, உங்களை மட்டும்தான் மாமி மாமின்னு கூப்பிடுவாங்கங்கிற அளவுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தாங்க. அது வந்து இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து பலராலும் பலவிதமாக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை மேம்?
அது எப்படி பிறப்பின் வழியாகவே வந்துட்டு ஒருத்தருக்கு பெரிய அந்தஸ்து கிடைச்சிருமா? எனக்கு புரியல. அது எப்படி எதை வச்சு சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அவங்க போட்டிருக்கிற ஆடை, அவங்க பஞ்சகஜம் கட்டியிருப்பாங்களாம், அவங்க வந்துட்டு பார்க்குறதுக்கு இந்த குடிமி இந்த மாதிரிலாம் வச்சு அந்த மாதிரி இருந்தால் அவங்கள பார்த்தாலே வந்துட்டு சாமி சாமி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால தான் அந்த பேரை வச்சு இன்றைக்கி நிறைய பேர் ஏமாத்துறதுக்காக கிளம்பியிருக்கிறாங்க. பிரேமானந்தா, நித்யானந்தா, ஜக்கி வாசுதேவ் இப்படி வந்து வரிசையாக வந்திருக்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் இவர் என்ன சொல்ல போகிறாரு? அப்போ பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தருக்கு வந்துட்டு நீங்கள் சிறப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ இன்னொருத்தனை வந்து தாழ்மை படுத்துவீங்க, அடிமைப்படுத்துவீங்க. அதுதானே உங்களுடைய வழக்கம். அதனால தான் தந்தை பெரியார் வந்து சொல்றாரு, சாமி கும்பிடுறதுக்கு எதிரானவர் பெரியார் கிடையாது, ஆனால் இன்னொருத்தனை பார்த்து கும்பிடுற சாமின்னாங்க இல்லையா, அதுக்கு தான் எதிராக வந்து பெரியார் குரல் கொடுக்குறாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் மனிதாபிமானத்தை பேசுறார். அப்போ இவங்க வந்துட்டு ஒரு சாதியினர் வந்து கடவுள்கிட்டயே இருக்கிறாங்க, கடவுளுக்கு வந்து அர்ச்சகம் பண்ணுறாங்க, கடவுளுக்கு வந்து எல்லாமே பண்ணுறாங்க, அவங்கள வந்து குளிப்பாட்டி விடுறாங்க, நீராட்டுதல் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதன் வழியாக இவங்க வந்துட்டு ரொம்ப உயர்ந்த இடம் அப்படின்னும், அப்போ மற்றவனை வந்துட்டு அந்த கருவறைக்குள்ளே விடாத வழியாக அவங்க வந்து தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால தான் இவங்க இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை பேசக்கூடிய ரங்கராஜ் பாண்டே அப்படின்றவர் யார்? அப்போ இவர் பேருக்கு பின்னாடி பாண்டே அப்படின்றது சேர்த்துருக்கார் இல்லையா, அது என்னது? அப்போ அந்த பாண்டே அப்படின்ற அந்த சொல் இவருக்கு என்ன மாதிரியான சிறப்பை கொடுக்குது? அப்போ இந்த பாண்டே மாதிரியான ஒரு சொற்களை இணைச்சிக்கிறவங்க எங்கே வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், எந்த உயரத்தை வேணாலும் அடையலாம். அப்போ அந்த மாதிரியான சொல்லை இணைக்க முடியாமல் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய நிலைமை என்ன? அப்போ ஒருத்தரை வந்து நீங்கள் சிம்மாசனத்தில் வச்சிருப்பீங்க, இன்னொருத்தரை வந்து காலுக்கு கீழே வச்சிருப்பீங்களா? இதுதான் சமத்துவமா? இப்படித்தான் ஒரு நாட்டுக்குள்ள இருக்குமா? அப்போ அந்த மாதிரி ரெண்டு விதமான பிறப்புகளை அந்த கடவுளே கொண்டு வந்திருப்பாரா? அப்படி கொண்டு வந்திருந்தா அவர் கடவுளா? இதைத்தான் வந்துட்டு தந்தை பெரியார் கேட்டார். அதனால்தான் இன்னைக்கு வரைக்கும் பாஜகவினுடைய சிந்தனையோ அந்த பாசிசமான கொள்கையோ தமிழ்நாட்டுக்குள்ள நுழையாம இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு குக்கிராமத்துல இருந்து ஒருத்தர் படிச்சுட்டு அமெரிக்காவில் இருக்க முடியுது, ஒருத்தருக்கு உயர் பதவி வகிக்க முடியுதுன்னா என்ன காரணம்? பிறப்பின் வழியாக ஏற்றத்தாழ்வு கற்பிக்க கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனையிலிருந்து நம்ம வரோம். ஆனா இப்படிப்பட்ட சூழல்ல இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி இவங்களெல்லாம் வந்துட்டு சாமி அப்படின்னு சொல்லுவாங்களாம். எதுக்காக சொல்லணும்? ஏன் சொல்லணும்? சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன மாதிரி ஒரு மனுஷனா இருக்கும் பொழுது இன்னொருத்தனை பார்த்து நான் ஏன் வந்து சாமின்னு சொல்லணும்? அப்ப என்ன யாராவது சொல்லுவாங்களா? என்ன சொல்லுங்க, நான் உங்களை சொல்றேன். அப்போ உங்களை மட்டும் சொல்லணும், என்னை மட்டும் அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு மனம் இருந்திருக்கும். அப்போ நீங்க மட்டும் பாராட்டப்பட வேண்டியவர்கள், அப்போ நான் மட்டும் கீழே தாழ்ந்தே இருக்கணுமா? அவங்களுடைய மனைவி அப்படின்றதுக்காகவே அந்த பெண்களை வந்துட்டு மாமி மாமி அப்படின்னு சொல்லி சிறப்பிக்கக்கூடிய நிலைமையை பேசுறீங்களே, அப்போ அந்த சிறப்பிக்கப்படாத ஒரு சமூகம் இருந்தா அந்த சமூகத்தினுடைய மனவேதனை உங்களுக்கு புரியுமா? ஏதாவது ஒண்ணு பேசிட்டாலே ஐயோ இந்துக்களினுடைய நம்பிக்கையை வந்துட்டு நீங்க காயப்படுத்திட்டீங்க அப்படின்றீங்க. அப்போ இந்த சிறப்பு பெறாத ஒரு சமூகத்துல இருக்கிறவனை நீங்க இப்ப பேசுனதன் வழியாக அவனை காயப்படுத்தலையா? அப்ப அவன் யாரு? அவன் இந்து கிடையாதா? அவன் இந்து இல்லாம கிறிஸ்தவனாகவோ அல்லது இஸ்லாமியனாகவோ இருக்கிறானா? இல்லையே, அவனும் இதே இந்துக்கள்ல தானே இருக்கிறான். அப்போ இந்துக்கள்னா எல்லாரும் சமம் தானே, எல்லாரும் ஒண்ணு தானே. அப்போ ஏன் இந்துக்கள்ல இந்த மாதிரியான ஒரு வித்தியாசத்தை நீங்க வந்து சொல்றீங்க? அப்போ சாதி வெறிய தூண்டக்கூடிய இவர்கள் எப்படி வந்து படித்தவர்களாக இருக்க முடியும்? படிப்பு அப்போ இவங்களுக்குள்ள என்ன கொண்டு வந்து சேர்த்திருக்கு? ஒரு சாதியை வந்துட்டு வெறுக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்லை அப்படின்னா அப்போ படிப்பால என்ன பயன்? ஏன் சாதியை நம்ம வெறுக்கிறோம்? ஏன் வெறுக்கிறோம்னா, ஒருத்தரை வந்துட்டு நீங்க உயர்வு கருதி பாராட்டுறீங்க, ஒருத்தனை வந்து இந்த இடத்துல பிறந்திருக்கிறான், இந்த சமூகத்துல பிறந்திருக்கிறான் அப்படின்றதுனாலயே அவனுடைய திறமையும் தகுதியும் அங்கீகரிக்க மறுக்கிறீங்க இல்லையா? அதைத்தான் நம்ம பேசுறோம். நந்தனார்னு ஒரு பக்தரை நீங்களே தான் ஒரு கதையை சொல்றீங்க. அந்த நந்தனார் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட சாதி, அதனால அவரை வந்து கோவிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அவர் கோவிலுக்குள்ள வந்தா தீட்டு, அவரை தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, இந்த மாதிரி நிறைய. அதனால அவர் கோவிலுக்கு வெளியிலேயே நின்று கடவுளை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருந்தாராம். இந்த இடத்துல தான் சிவபெருமான் அந்த மாதிரி ஒரு கதை சொன்னாராம். நந்தியே நீ வந்துட்டு எனக்கு நேர்கோட்டில் நிக்கிற, வெளியில இருந்து நந்தனுக்கு பார்க்கறதுக்கு வசதியா இல்லை, அதனால கொஞ்சம் தள்ளி உட்காருன்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாராம். உடனே நந்தியும் எழுந்து தள்ளி உட்கார்ந்துச்சான். இவர் வெளியில இருந்து நந்தனார் வந்து கடவுள் சிவனை வந்து தரிசனம் பண்ணாராம். இப்போ டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த சிவபெருமான் நந்தியை நகர்ந்து போன்னு சொன்னதுக்கு பதிலா நந்தனாரையே உள்ள கூப்பிட்டுருக்கலாமே, அப்படி இல்லாட்டி சிவபெருமானே வெளியில வந்து காட்சி கொடுத்துருக்கலாமேன்னு கேட்கிறார். இந்த மாதிரி கேள்வி கேட்டாதான் இவங்களுக்கு தப்பா இருக்கு. இந்த மாதிரி கேள்வி கேட்க கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒரு சமூகத்தினரை வந்து படிக்காமலேயே வச்சிருக்கிறாங்க. நாங்க மட்டும்தான் வசதி, நாங்க மட்டும்தான் மேல அப்படின்னு வந்து பேசி வைக்கிறாங்க. அப்போ கூட அவர் சொல்றாரு பாருங்க, அந்த தோற்றத்தை வச்சு நீங்க குடுமியெல்லாம் இல்லாம ஒரு மீசை அந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களை சாமின்னு கூப்பிடுவாங்களா?
அப்போ யாரை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்கள மட்டும்தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவதன் வழியாக, அவங்க மேல வந்து சட்டை போடாம அப்படியே வருவதன் வழியாக இதை வந்து நாகரீகமான சமூகம்னு ஒத்துக்க முடியுமா? இப்போ ஒருத்தன் வந்துட்டு சட்டை இல்லாம இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு சட்டையை நம்ம வாங்கி கொடுப்போமா, இல்ல சட்டை வாங்குறதுக்கான ஒரு வழியை அமைச்சு கொடுப்போமா, இல்ல சட்டை இருக்கிறதே எனக்கு பெருமைன்னு சொல்லிப்போமா? ஏன் சட்டை இல்லாம இருக்கிறாங்க? அந்த நூல் தெரிவதற்காகத்தான். நீங்க இந்த இந்திய நாட்டுல எத்தனை நூல்களை வேணாலும் படிச்சிருக்கலாம். நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார் பாருங்க, நான் 20,000 புத்தகங்கள் படிச்சிருக்கேன், நூல்கள் படிச்சிருக்கேன். நீங்க எந்த நூலை வேணாலும் படிச்சிருக்கலாம், ஆனா அந்த நூல் புரியாட்டி எந்த நூலுமே புரியாது. எந்த நூல் அது? அதுதான் பூநூல். அதை காட்டிக்கிறதுக்காகத்தான் சட்டையே இல்லாம இவங்க இந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை வந்துட்டு எப்படி வந்து நாகரீகம்னு ஒத்துக்க முடியும்? இப்போ ஒரு காலத்துல இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா மனிதர்களினுடைய வலிகளை வேதனைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்க மாற வேணாமா, திருந்த வேணாமா? இன்னும் அதையே தான் புடிச்சுக்கிட்டு தொங்குவேன். இப்போ வடக்கு மாநிலங்கள்ல எல்லாம் வெறும்னே ஒரு ஆட்டுக்கறி இருந்தா கூட ஃப்ரிட்ஜுக்குள்ள மாட்டுக்கறி தான் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு நபரை வந்துட்டு சாகடிக்கிறீங்க இல்லையா, அடிச்சே, அந்த மாதிரியான அநியாயம் இங்க நடக்குமா? அதை வந்து நடத்துறதுக்கான வேலையை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க மட்டும்தான் கும்பிடப்பட வேண்டியவர்கள், இவங்களை மட்டும்தான் சாமி சாமி அப்படின்னு கூப்பிடும். அவங்க தான் வந்துட்டு கடவுளுக்கு நிகரானவர்கள், கடவுளோடையே பேசுறவங்க, கடவுளையே இந்த மண்ணுக்கு வந்து கொண்டு வந்து இறக்கி கொடுக்குறவங்க. என்ன இதுவா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வியாபாரமா பண்றாங்க கடவுளை கொண்டு வந்து இங்க இறக்கிறதுக்கு? இதுனா கூட்ஸ் வியாபாரமா இது? ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு வர்றது, இந்த ஊர்ல இருந்து அடுத்த ஊருக்கு கொண்டு வர்றது, இந்த மாதிரி குளோபலைசேஷன், உலகமயமாக்கல் அப்படின்ற மாதிரி கடவுளை இவங்க கொண்டு வராங்களா? ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் இருக்கு அப்படின்னு நம்புறவன் அவனே தனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை தரிசனம் பண்ண போறான். அப்படி இல்லாட்டி மனித வடிவுல வரக்கூடிய கடவுளை வந்து தரிசனம் பண்ண போறான். நடுவுல இவங்க யாரு? அப்போ இவங்க என்ன பாலம் அமைக்கிறாங்களா, இல்லை இவங்களுக்கு வந்துட்டு என்ன கட்டிங் கிடைக்குதுன்னு நமக்கு தெரியல. அப்போ இந்த வேலையைத்தான் பிறப்பின் வழியாக இவங்க வந்து சொல்லுவதைத்தான் இன்னைக்கு நம்ம எதிர்க்கிறோம். ஆனா அதுக்கே இவங்க வேற வேற மாதிரியான ஒரு சொற்களை வச்சு இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா அவர் வந்து சொல்லிக்கிறாரு, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பணியை செய்யக்கூடியவங்களை வந்துட்டு விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன் அப்போ அவங்க அந்த பெண்களுக்கெல்லாம் வேற வேற ஆசை இருக்கக்கூடாதா? அப்போ இதன் வழியாக இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எப்படி வானதி ஸ்ரீனிவாசன் அம்மையார் விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகத்தினருக்காக பரிந்து பேசுவது மாதிரியே, அவங்களுக்காகவே ஆதரவா பேசுற மாதிரியே வந்து சாதியை வந்து நிறுவனாங்களோ, சாதி வெறிய தூண்டினாங்களோ, அந்த மாதிரி அந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள் அந்த சமூகத்துல இருக்கிற அவரையே கோவிலுக்குள்ள இந்த மாதிரி மணி அடிச்சுட்டு பூஜை பண்றாங்க இல்லையா, அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்றதுதான் ஒரு நல்ல பாக்கியம், ஒரு நல்ல பேரு, அதை வந்து நீங்க இழந்துடக்கூடாது அப்படின்னு அந்த பெண்களுக்கு வந்து ஒரு மூளை சலவையை பண்றார். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அசோக் நகர் பள்ளிக்குள்ள நடந்தது.
நீங்க பழைய பாவம், நீங்க இப்படி பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா அது பழைய பாவம் அப்படின்னு பேசுனதுக்காக தான் ஒருத்தர் வந்து சிறை கம்பிகளுக்கு பின்னாடி இருந்து இன்னைக்கு இப்போ எவ்வளோ இதை வந்து பாடுபட்டார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனா இவ்வளவு தைரியமாக ஊடகவியலாளர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு எந்த மாதிரியான சட்டங்கள் வரும் அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ இவர் பேசினதுக்கும் மகாவிஷ்ணுன்னு சொன்ன அவர் பேசினதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியல. ஒருவேளை நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய அறிவு வாய்ந்த மக்கள் அதுல இருக்கக்கூடிய என்ன வித்தியாசம் இல்லை அதுல இருக்கக்கூடிய என்ன ஒத்துமை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய உண்மையான நிறம் என்ன அப்படின்றது தெரியும். அது தெரிய வந்தால்தான் இந்த தமிழ்நாட்டில் நம்ம எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றது நம்ம மக்களுக்கு புரியும். அப்போ நம்ம எதை நோக்கி போக வேண்டும் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால இவங்க இந்த மாதிரி குழப்புறது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்கு தான் நினைக்கிறேன். அப்பதான் அவங்களுக்கு வந்துட்டு எப்படி நம்ம இருக்கிறோம் அப்படின்ற அந்த உண்மை நிலைமையாவது புரியும். ஏன்னா ரொம்ப வருஷமா என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை வந்துட்டு செதைச்சிடுச்சு, தமிழ்நாட்டை முன்னேற விடாம பண்ணிடுச்சு அப்படின்றாங்க. ஆனா இந்த மாதிரியான கொள்கைகள் பத்தி இவங்க பேசும்போதுதான் அடடா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி இருக்கு, அந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய வன்முறை ஏன் இங்க நடக்கல அப்படின்னு மக்கள் வந்து தன்னிச்சையாக சிந்திக்க தொடங்குவார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இவங்க என்ன பேசினாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நீதி எது சரியானது அப்படின்றது தெரியும்.
இது தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பிற்போக்கான பேச்சுகள்லாம் வந்து தமிழக மக்கள் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சு தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் மேம். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.